Market மேலே போயிட்டே இருக்கும்போது நம்ம போர்ட்ஃபோலியோ மார்க்கெட்டோட சேர்ந்து போகும். பட் மேலே போயிட்டு கீழே வந்த மார்க்கெட் மறுபடியும் மேலே போகும்போது அதே போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணாது. எந்த ஷேரை மாற்றலாம், எது சரியான முடிவு, இதே போர்ட்ஃபோலியோ அப்படியே வச்சுக்கலாமா, புதுசாக பணம் இருந்தால் எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டரா ஷேர்ஸ் பெட்டரா, F&Oல இருக்கணுமா கூடாதா, இப்படி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இந்த மார்க்கெட்ல வரும். இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைன்ல எங்க கிட்ட கேட்கலாம். விடைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. கேள்வி ரெடியா? IT Stocks-ல Market என்ன நினைக்குது? கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஐடி ஸ்டாக்கை பத்தி ஒரு காஷியஸ் வியூ எடுத்தேன். இன்ஃபேக்ட் நாங்கள் மேனேஜ் பண்ணுற பல ப்ராடக்ட்ஸில் வந்து நாங்கள் வந்து ஐடி ஸ்டாக்கை ஓவர் வெயிட்லேருந்து ஒரு மார்க்கெட் வெயிட்டு கொண்டு வந்தோம். அப்புறம் சில இடங்கள்ல அண்டர் வெயிட் கூட போனோம். அப்போனா ஐடி ஸ்டாக்கு எதிர்காலமே இல்லைன்னு அர்த்தமா? அப்படி இல்லைங்க. ஐடி ஸ்டாக்குக்கு எப்பவுமே ஒரு டீசெண்டான எதிர்காலம் உண்டு. நிறுவனங்கள் நல்லா பண்ணுவாங்க. கேபிட்டல் எஃபிஷியன்ட் இண்டஸ்ட்ரி இது. நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க சொசைட்டிக்கு தேவையான ஒரு இண்டஸ்ட்ரி. அதே போல ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வெல்த் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் IT industry. அதுதான் அதனுடைய வரலாறு. இந்த வரலாறை நம்ம வந்து எளிதில் புறம் தள்ள முடியாது. அப்போ கூட ஒரு நல்ல இண்டஸ்ட்ரியும் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு வரைமுறை இருக்கணும், ஃப்ரேம் ஒர்க் இருக்கணும். சில மாதங்களுக்கு முன்னாடி நான் ஒரு காஷியஸ் வியூ எடுக்கும்போது என்னுடைய ஃப்ரேம் ஒர்க் என்ன சொன்னதுனாக்கா, இந்த லெவல்ல நீங்க ஐடி ஸ்டாக்கை வாங்கினா உறுதியா உங்களால பணம் பண்ண முடியாதுன்னு. இப்போ இன்றைய நிலைமைக்கு வருவோம். இன்றைய நிலைமை என்ன? அந்த இடத்துல இருந்து ஐடி ஸ்டாக் எல்லாம் இறங்கி இருக்கு. இப்போ ஒரு இடத்துல நம்ம ஐடி ஸ்டாக் வாங்கக்கூடாதுன்னு சொல்றோம். அது அந்த நேரத்துல அந்த இடத்துல எடுக்கக்கூடிய நிலைப்பாடு. இப்போ அங்கேருந்து இப்போ இன்னைக்கு இந்த இடத்துக்கு வருவோம். இப்போ இன்னைக்கு இருக்கிற இடத்துல என்ன வியூ அப்படின்றது தான் அடுத்த பாயிண்ட். இப்போ அன்னைக்கு நம்ம கரெக்ட் ஆயிட்டோம். இப்போ இன்னைக்கு என்ன வியூ? இன்னைக்கும் ஐடி கம்பெனிஸுடைய நிறுவன மதிப்பு அப்படியே அவசரப்பட்டு டேபிளை தம்ப் பண்ணி வாங்குற ஒரு இடத்துல இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இன்னைக்கும் ஐடி கம்பெனிஸுடைய நிறுவன மதிப்பு சற்றே மிகைப்படுத்தப்பட்டு தான் இருக்கு. அப்ப எப்பதான் ஐடி கம்பெனிஸை வாங்குறது, எப்ப பாரு நீங்க வந்து வேல்யூவேஷன் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்ற கேள்வி உங்க மைண்டுக்கு வரத்தான் செய்யும். ஐடி கம்பெனியை யாருமே வாங்காத போதும், செல்லிங் ரொம்ப அதிகமா இருக்கும் போதும், நிறுவன மதிப்பு நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையும் வாங்கினா மட்டும்தான் அதுல பணம் பண்ண முடியும். எப்ப நம்ம கொஞ்சம் எக்ஸஸ் பே பண்ணா கூட அந்த மிகைப்படுத்தப்பட்ட நிறுவன மதிப்பு நாளைக்கு நம்ம சம்பாதிக்க வேண்டிய லாபத்திலிருந்து தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ பர்ச்சேஸ் பண்ணும்போதே நீங்க எக்ஸஸ் வேல்யூவேஷன் கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களால நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியாது. ஸோ என்ன வேல்யூவேஷன்ல வேணா ஐடி ஸ்டாக்கை வாங்கலான்ற அந்த தவறான பிம்பத்தை நான் நிச்சயமா அந்த காலகட்டத்தில் எதிர்த்தேன், இன்றைக்கும் எதிர்க்கிறேன், என்றைக்கும் எதிர்ப்பேன். ஐடிங்கிறது ரொம்ப எஃபிஷியண்டா வாங்க வேண்டிய ஒரு செக்டர். ஏன்னாக்கா எஃபிஷியண்டா வாங்கினா நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளான தம் ரூல். ஸோ இன்னைக்கும் ஐடி செக்டர்ல வேல்யூவேஷன் அட்ராக்டிவ் ஜோனுக்கு வரலைங்கிறது தான் என்னுடைய straight and clear view point. சரி, மார்க்கெட் என்ன நினைக்குது? ஏன்னா தொடர்ந்து இண்டெக்ஸ் இறங்கிச்சு, நிஃப்டி இறங்கும் போது ஐடியும் சேர்ந்து இறங்கிச்சு. ஆனா நிஃப்டி இறங்கிட்டு சில நாட்கள்லயே ஜனவரியிலேருந்து மார்ச் 15 வரைக்கும் இழந்ததை எல்லாமே ஒரு சில நாட்கள்ல ரிக்கூப் பண்ணுது. ஸோ நிஃப்டி வந்து இழந்ததை ஒரு வாரத்துல மறுபடியும் மீட்டு லாஸ் எல்லாம் கவர் பண்ணுது. அப்புறம் ஐடி ஸ்டாக் எங்கன்னு திரும்பி பார்த்தா விழுந்த இடத்துலயே மட்டை அடிச்சிட்டு கிடக்கு. ரைட்? IT stock ஏன் மட்டையாச்சு? ஏன் எந்திரிக்கவே இல்லை? என்ன அடிச்சது ஐடி ஸ்டாக் தானே கேள்வி. ஐடி ஸ்டாக் ஏஐ போதையில இருக்கு. ஏஐனால என்ன ஆகும்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு, வேலை வாய்ப்பு குறையும், ஏஐ நிறைய வேலைகளை தேவையில்லாமல் செய்து விடும்னு. இது எல்லாரும் அக்செப்ட் பண்றது. ஆனா ஐடியில இருக்கிறவனே என்ன நினைக்கிறான்? இல்ல இல்ல இப்போதைக்கு வராது, அடுத்த 6 மாசத்துக்கு வராது, ஒரு வருஷத்துக்கு வராதுன்னு. இதெல்லாம் நமக்கு நாமே ஒரு ஐடி எம்ப்ளாயியா வேணா சாக்கு போக்கு சொல்லிக்கலாம். ஆனா ஸ்டாக் மார்க்கெட் இதையெல்லாம் பொருட்படுத்தவே பொருட்படுத்தாது. Stock market is a brutal place. அந்த இடத்துல என்ன நினைப்பாங்க? இந்த இடத்துல 10% ஜாப் கட் வருமா, இந்த இடத்துல இந்த மாதிரி காஸ்ட் கட்டிங் வருமா, இந்த இடத்துல வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்காம இருப்பாங்களா, இந்த இடத்துல தேவையில்லாம இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்களா, இப்படித்தான் அனலிஸ்ட் பார்ப்பான். ஸோ அனலிஸ்டுடைய பார்வை வந்து பயங்கர ரூத்லெஸ்ஸாகவும் ப்ரூட்டலாக இருக்கும். இன்னைக்கு IT sector cover பண்ற எந்த அனலிஸ்டுக்கும் தில்லா பை கொடுக்கறதுக்கு தேவையும் இல்லை, கன்விக்ஷனும் இல்லை, அவன் அந்த இடத்துலயே இல்லை பேசிக்கா. ஸோ என்ன ஆயிடுச்சுனாக்கா, கடந்த சில குவார்டர்ஸா பப்ளிக் போய் ஹெவியா ஐடி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சிருக்காங்க. ஏன்னாக்கா ஐடி ஸ்டாக்ல லாஸ் பண்ண முடியாது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பட் லாஸ் பண்ணிட்டாங்க. சரி, லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு என்னன்னு கேட்டாக்கா, இன்னைக்கு அனலிஸ்ட் என்ன நினைக்கிறான், இன்னும் கூட கீழே போகலாம்னு நினைக்கிறான். ஸோ எப்போ ஐடி இண்டஸ்ட்ரி அனலிஸ்ட்டை கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா இதுக்கு மேல ஒன்றும் பேட் நியூஸ் இல்லை, நாங்கள் இங்கேருந்து வளர்ச்சி காட்டுவோம், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், ஏஐனால எங்களுக்கு அட்வான்டேஜ் தான் டிஸ்அட்வான்டேஜ் இல்லைன்னு என்னை கன்வின்ஸ் பண்றாங்களோ அன்னைக்கு அனலிஸ்ட் தன்னுடைய வியூ பாயிண்ட்டை மாத்திமா. அனலிஸ்ட் வியூ பாயிண்ட்டை மாத்துக்கும் போது ஃபண்ட்ஸ் வியூ பாயிண்ட்டை மாத்திக்குவாங்க. ஃபண்ட் வியூ பாயிண்ட் மாறும்போது நிறுவனங்கள்ல நிறைய பர்ச்சேஸ் வரும். பர்ச்சேஸ் வரும்போது மார்க்கெட் வேல்யூ கூடும். இதுல ஐடி இண்டஸ்ட்ரிக்கு எகெயின்ஸ்டா போகக்கூடிய இன்னொரு விஷயம், பட்ஜெட்ல வந்த பைபேக் சம்பந்தப்பட்ட டாக்ஸேஷன் ரூல். ஓகே, இனிமே கம்பெனிஸ் வந்து தன்னுடைய ஸ்டாக் பிரைஸ் ரொம்ப கீழே வந்தா தன்னிடம் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு அந்த ஸ்டாக்கை வாங்கி இந்த விலைக்கு கீழே போகாமல் இருக்க செய்வதற்கு எந்த விதமான இன்சென்டிவ் இல்லை. So the budget is a very very big dampener for IT stocks. So IT ஸ்டாக்ல இன்னைக்கு கம்பெனிஸ் பைபேக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா it is not efficient. Taxation wise it is not at all efficient for the investors and promoters. So பைபேக்கும் வராது, வேல்யூ குறைஞ்சா வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ இது நாள் வரைக்கும் இருந்த அந்த சேஃப்டி நெட் ஐடி கம்பெனிஸ்ல போயிருச்சு. இப்போ இதை யாராவது ஐடியை தொடர்ந்து பரிந்துரை பண்ணவங்க உங்ககிட்ட எடுத்து சொன்னாங்களாங்கிற கேள்விக்கு நீங்க டெஃபினட்டா கமெண்ட் செக்ஷன்ல பதில் போடணும். ஏன்னாக்கா ஒரு ஸ்டாக்கை பரிந்துரையை தொடர்ந்து பண்ணும்போது அந்த ஸ்டாக்ல வேல்யூவேஷன் குறைஞ்சா பைபேக்ன்ற அந்த சேஃப்டி நெட்டே இல்லைங்கிறத இவ்வளோ வீடியோ போடக்கூடிய நபர்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு நிச்சயமா ஒரு இன்வெஸ்டரா நீங்க கேட்டுதான் ஆகணும். இந்த பாயிண்ட் தான் இன்னைக்கு இதுல முக்கியமான ஃபேக்டர். ஐடி ஸ்டாக் வேல்யூவேஷன் மேலும் குறைவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மேனேஜ்மெண்ட்னால வேல்யூவேஷன்ல இன்டர்ஃபியர் பண்ண முடியாது, ப்ரமோட்டர்ஸ் எப்பவுமே இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாங்க, பைபேக் நடத்த முடியாது, ஏஐனால இருக்கக்கூடிய அன்சர்டன்டிஸ் தொடருது, ஜாப் கிரியேஷன் ஐடியில முன்னாடி நடந்த அளவுக்கு இருக்காது, ஜாப் லாஸ் எவ்வளவு இருக்கும்னு யாரும் இன்னைக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏஐனால இருக்கக்கூடிய மார்ஜின் கன்ட்ராக்ஷனும் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அன்சர்டன்டி கூடிக்கிட்டே போகுது. IT industry இன்னைக்கு என்ன பண்றாங்க, குளோபல் நரேட்டிவ் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆக்சென்ச்சர் வருங்காலத்தை பத்தி என்ன சொல்றாங்களோ அது அன்னைக்கு நைட்டே இன்ஃபோசிஸ் ஏடிஆர்லையும் அங்க இருக்கக்கூடிய மற்ற IT company ஏடிஆர்லையும் பிரதிபலிக்குது. மறுநாள் காலையில ஸ்ட்ரைட்டா 5% ஐடி ஸ்டாக் விழுந்துருது, விழுந்து மட்டையாயிடுது. எப்போ எழுந்துக்கும் யாருக்கும் தெரியாது. எப்போ தெளிவு வருதோ அன்னைக்கு ஐடி ஸ்டாக் மறுபடியும் எழுந்துக்கும். அல்லது எப்போ இன்வெஸ்டர்ஸ்க்கு வேல்யூவேஷன் ரொம்ப சீப் அப்படின்னு தோணுதோ அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ரைஸ் வரும். அதுக்காக எல்லாரும் இனிமேல் வெயிட் பண்ண தான் முடியும். But keep a close watch. ஒரு செக்டரை இன்னும் பெட்டராக புரிஞ்சுக்கங்க. அதிக வேல்யூ கொடுத்து எதையும் வாங்காதீங்க. நீங்கள் அதிக வேல்யூ கொடுத்துட்டா அது உங்கள் நாளைய லாபம், அதை மறந்துடாதீங்க. சரியான புரிதலோடும் சரியான எதிர்பார்ப்போடும் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.